ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா ஐ நிலங்களை பற்றி நான் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சி நிலம். குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். இதோட தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன். இங்கே இருக்க மக்கள்லாம் குறவர் குறத்தியர் அப்படின்னு அழைப்பாங்க. இங்கே இருக்க பூ வந்து குறிஞ்சி பூ அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்க நீர் வந்து மலையிலேருந்து வர அருவி நீர், சுனை நீர், இந்த மாதிரி தான். இங்கே இருக்க மக்களோட தொழில் என்னென்னா தேன் எடுத்தல். இவங்களோட பறவை வந்து கிளி, மயில் ரெண்டுமே சொல்லலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை. முல்லை நிலம் அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும். இங்கே பார்த்தீங்கன்னா இதோட கடவுள் பார்த்தீங்கன்னா திருமால். இவங்கள இங்கே இருக்கவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆயர் ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதாவது ஆடு மாடு மேய்க்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். இங்கே இவங்க வந்து ஆடு மாடுகளை நிறைய வளர்ப்பாங்க. இவங்களோட தொழில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் மேய்த்தல் தான். அடுத்து இது வந்து காடும் காடு சார்ந்த இடமும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஒரு புறத்தில் இவங்களும் மறுபுறத்தில் காடும் இருக்கும், காட்டு விலங்குகள் அனைத்தும் இருக்கும், அதோடு தான் சேர்ந்து வாழ்வாங்க. அடுத்து வந்து இவங்களோட பொழுதுபோக்கு விளையாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல், அதாவது ஜல்லிக்கட்டு. இவங்களோட பறவை பார்த்தீங்கன்னா மயில். அடுத்தது மருத நிலம். மருத நிலம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். இதோட கடவுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். அதாவது இப்போ நம்ம இருக்கிறோம்ல, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க மக்கள்களை வந்து உழவன் உழத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களோட தொழில் என்னென்னா வேளாண்மை தான். இவங்க வந்து ஆடுகள், மாடுகள், கோழி இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குற விலங்குகள், நாய் இந்த மாதிரிலாம் வளர்ப்பாங்க. இவங்களோட மலர் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர். அடுத்து வந்து இவங்க வந்து இந்த மாதிரி நெல் அறுவடை செய்கிறது தான் அதிகமாக பண்ணுவாங்க. விவசாயம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆற்று நீர், இந்த மாதிரி ஏரி நீர், கிணற்று நீர் இந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். அடுத்து இவங்களோட பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா நெய்தல். நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அதாவது இந்த பீச் ஓரமாக இருக்கிற கடல்வாழ் மக்கள்களை பற்றி சொல்கிறது. இதோட தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ணன். இவங்களோட தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா மீன் பிடித்தல், உப்பு விற்றல். அடுத்தது அந்த மீன் பிடிக்கிறத மீன் விற்றலும் பண்ணுவாங்க, உப்பு வந்து விளைச்சு உப்பையும் விற்கவும் செய்வாங்க. இவங்களோட பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்காகம். அடுத்து அடுத்து பாலை. பாலைனா சுரமும் சுரம் சார்ந்த இடமும், அதாவது மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாலை நிலம் அப்படின்னு எதை சொல்கிறோம்னா பாலைவனம் அந்த மாதிரி ஏரியாவை தான் பாலை அப்படின்னு சொல்கிறோம், பாலை நிலம்னு. இங்கே இருக்க தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்றவை, அதாவது காளியை தான் கொற்றவைன்னு சொல்லுவாங்க. அவங்க வழிபடும் தெய்வமும் அதுதான். இங்கே ஃபுல்லாக மணலும் மணல் சார்ந்த இடமும் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து அதிகமாக கிடைக்காது. அதாவது வற்றிய சுனை இந்த மாதிரி தான் தண்ணீர் கிடைக்கும். அடுத்து இங்கெல்லாம் கள்ளிச்செடி தான் இருக்கும், அதிகமாக மரங்களும் இருக்காது, வெறும் மணல் மட்டும்தான் இருக்கும். அடுத்து இங்கே வந்து அதிகமாக உயிர் வாழ்கிறது ஒட்டகம் தான். இவங்களோட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகம் மேய்த்தல் தான். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நாளிலெல்லாம் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து வழிப்பறி செய்கிறது இந்த மாதிரி தான்னு. ஆனால் இப்போ பார்த்தா அவங்க வந்து வழிப்பறி செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒட்டகம் அதிகமாக மேய்க்கிறாங்க. அடுத்து வந்து கால்நடைகளை வந்து அதிகமாக பராமரிக்கிறாங்க. அவ்வளோதான்.